அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.விஷ்ணுபிரியா. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் பயின்று வருகிறேன். நான் நகர மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறேன். இப்பொழுது நான் பொங்கல் பாடல் பாடப் போகிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்க வந்தாச்சு அம்மாடி, பொங்க வந்தாச்சு. நான் கரும்பு திங்க எங்களுக்கும் ஆசை வந்தாச்சு. உழவு அண்ணாச்சி, உங்களுக்கு உயர்வு வந்தாச்சு. நீங்க உழைச்ச உழைப்புக்கெல்லாம் கையில் பலனும் வந்தாச்சு. உழைச்ச உழைப்புக்கெல்லாம் கையில் பலனும் வந்தாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். புது சட்டையும் சட்டையும் தைச்சாச்சு. புது பட்டு பட்டு புடவை பட்டு எடுத்தாச்சு. கண்மையும் கருதமையும் வாங்கி வந்தாச்சு. கண்ணுமையும் கருதமணியும் வாங்கி வந்தாச்சு. கோலமிட்டாச்சு, வாசல் கோலமிட்டாச்சு. பூசணி பூ நடுவில் வச்சு அலங்கரிச்சாச்சு. பூசணி பூ நடுவில் வைத்து அலங்கரிச்சாச்சு. பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். போகி வந்தாச்சு. இப்போ போகி வந்தாச்சு. பழைய குப்பை தூ போட்டா ஓரம் கட்டியாச்சு. போகி பழைய குப்பையெல்லாம் தூர் ஒதுக்கியாச்சு, ஒதுக்கியாச்சு. சக்கரை பொங்க வச்சாச்சு. சக்கரை பொங்கல் வச்சாச்சு. சக்கரை பொங்கல் வச்சா எறும்பு போல எடுத்து சாப்பிட ஆசை வந்தாச்சு. எறும்பு போல எடுத்து சாப்பிட ஆசை வந்தாச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மாட்டு பொங்கல் அது தமிழ்நாட்டு பொங்கல். மாட்டுக்கெல்லாம் கண் கண் மாடு கண்ணுக்கெல்லாம் வணக்கம் நன்றி சொல்லுங்கள். மாடு கண்ணுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுங்கள். ஒரு ஒரு காணும் பொங்கல் உறவுவெல்லாம் காணும் பொங்கல். அண்ணன் தம்பி சொந்தமெல்லாம் கூடும் பொங்கல்.